ட்ரிப்பை போடுங்க, மெடிசனை ஃபாலோ பண்ணுங்க. எதுவும் வித்தியாசம் இருந்தால் என்ன கூப்பிடுங்க. ரிலேட்டிவ் யாரும் வந்தால் என்னை பார்க்க சொல்லுங்கள்.
வணக்கம் ஐயா. ஐயா, உங்களுக்கு என்னையா பண்ணுது? உங்க கூட யாரும் வரலையா? அதான் உங்க கூட யாரும் இல்லையா? தலையில நல்ல காயம் பட்டிருக்கே, என்ன நடந்தது? சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க.
அதை ஏன் கேட்குறீங்க? நான் நல்லா தான் இருந்தேன். ஆனா ஒரு பெரிய கம்பெனியில் நல்ல வேலையில் இருந்தேன். கை நிறைய சம்பளம், அன்பான மனைவி, அழகான மகன். நாங்கள் எப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். நல்ல வீடு, கார், எல்லா வசதியும் இருந்தது. ஒரு நாள்
என்னங்க உங்களுக்கு என்னாச்சு?
ஆபீஸ்ல ஒரு பார்ட்டி.
அதுக்கு
நான் வேண்டான்னு தான் சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ரொம்ப கம்பல் பண்ணி
இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கீங்களே.
அப்பா என்ன களைப்பா இருக்கு. பகல பூரா ஒரே வெயில். ஆ, முதலாளி வராரு, சம்பளத்தை வாங்கிட்டு போயிடலாம்.
பாப்பா, எப்படி இன்னைக்குள்ள வேலையெல்லாம் செஞ்சுட்டியா?
ஆமாங்க ஐயா, வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நாளைக்கு எல்லாம் முடிச்சிடுவேன்.
நாளைக்கு டைமுக்கு வந்துடணும். ஆ?
நாளைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும். நல்ல டயர்டா இருக்கு. முதல்ல போய் உடம்பு வலியை மாற்றணும்.
ஏய், என்னடா அங்க என்ன பண்ணிட்டு இருந்த? எவ்வளவு நேரம் கூப்பிட்டேன், ஆத்துல விழல.
ஆபீஸ்ல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தா வீட்டுக்கு வந்துருக்க இவ்வளோ நேரம். ஒன்னெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருத்தணும்.
அப்பா, அப்பா, எனக்கு ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டணும்பா. நாளைக்கு கொண்டு வரணும் மிஸ் சொன்னாங்க.
ஃபீஸா? அது கட்டலாம் மக்களே. என்ன அவ்வளோ அவசரம்? எவ்வளவு செலவு நமக்கு இருக்கு. அடுத்த மாதிரி தரலான்னு சொல்ல.
அப்பா, மிஸ் திட்டுவாங்கப்பா.
சொன்னா கேட்க மாட்டேன். பொண்டாட்டி அப்படின்னா பிள்ளைங்க இப்படி இருக்கு.
மக்களே, நமக்கு இங்கே இருக்க முடியாது. அம்மா அம்மா வீட்டுக்கு போயிடுவோம்.
நான் பெரிய குடிகாரனா மாறினால என் கார், என் பைக் எல்லாத்தையும் இழந்தேன். ஆஃபீஸில் ஒழுங்கா போகாதால என் வேலையும் இழந்தேன். என்ன பெரியவரே, பார்த்து போக தெரியாதா?
ஏன் உனக்கு பார்த்து போக தெரியாதா?
யோ, எங்கிட்ட ஏத்து பேசுறீரா?
கை விடல, கை விடல.
அப்படித்தான் இங்க வந்து சேர்ந்தேன்.
ஐயா, உங்களுக்கு என்னாச்சு ஐயா? ஐயா, உங்களுக்கு என்னாச்சு ஐயா? என்னாச்சு? ஐயோ ஐயோ, என்னாச்சு ஐயா? டாக்டர், டாக்டர் ஓடி வாங்க, ஓடி வாங்க டாக்டர், டாக்டர் ஓடி வாங்க டாக்டர். ஐயா கொஞ்சம் பொறுங்க டாக்டர், உடனே கூட்டிட்டு வரேன். டாக்டர் வாங்க, பேஷண்ட்டை பாருங்க, ரொம்ப கஷ்டப்படுறாரு.
உடனே ஐசிக்கு மாற்றிருங்க.
ஆ சரி. பேஷண்ட்டுக்கு 2 பாட்டில் பிளட் உடனே போடணும்.
சிஸ்டர், என் பிளட்டு ஒத்துக்குன்னா நானே கொடுக்குறேன்.
சரி வாங்க.
ஐயா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனாலும் இத்தனை நாளாக எங்கூட இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து என்னை பத்திரமா கவனிச்சுக்கிட்டீங்க ஐயா. உங்க பிளட்டும் எனக்கு தந்து என் உயிரை காப்பாத்திட்டீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லணும்னு தெரியல.
ஐயா, நீங்க வாழணும்னு நான் உங்களுக்காகத்தான் என் ரத்தத்தை கொடுத்தேன். ஆனா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் அழிஞ்சு போகாம நித்திய ஜீவனை பெறணும்னு இயேசு கிறிஸ்து தன்னோட உடம்புல இருக்கிற எல்லா ரத்தத்தையும் நமக்காக கொடுத்திருக்கிறாரே. இயேசு கிறிஸ்துவின் தியாகத்துக்கு முன்னால நான் செய்யறது ஒன்றுமில்லை ஐயா. நீங்க எனக்கு நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா ஐயா?
சொல்லுங்க ஐயா, நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
ஐயா, நீங்க செய்ய வேண்டியது வேற ஒன்றும் இல்லை ஐயா. உங்க குடிப்பழக்கத்தையும் உங்க பாவ வாழ்க்கையும் இத்தோடு விட்டுடுங்க ஐயா. நீங்க போதைக்கு அடிமைப்பட்டதுனால குடும்பத்தில் அமைதி இல்லை, சமுதாயத்துக்கு அது கேடு. அதனால தான் இந்த போதை பழக்கத்தை முழுசா விட்டுருங்க ஐயா.
ஐயா, உதவின்னு சொன்ன உடனே வேற ஏதோ என்கிட்ட கேட்க போறீங்கன்னு நினைச்சேன். ஆனா அதையும் என் நன்மைக்குத்தான் நீங்க கேட்டீங்க ஐயா. இந்த போதை பழக்கத்தால நான் பட்ட அவலங்கள் எல்லாம் போதும் ஐயா. இனிமே உண்மையை சொல்றேன் ஐயா, ஒரு நாள் இந்த போதை பழக்கத்துக்கு நான் அடிமையாக மாட்டேன் ஐயா. ஐயா, என் மனைவி பிள்ளைய நினைச்சாதான் ஐயா ரொம்ப சங்கடமா இருக்கு ஐயா.
ஐயா, நீங்க ஐசில இருந்தப்ப கேள்விப்பட்டு உங்க மனைவியும் பிள்ளையும் வந்திருந்தாங்க. இந்நேரம் வரை இங்கதான் இருந்தாங்க. இப்போ வீடு வர போயிட்டு வரேன்னு போயிருக்காங்க. இப்போ வந்துருவாங்க. அதோ வந்துட்டாங்களே.
ஐயா, நான் முந்தி இருந்தது மாதிரியே என் குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பேன் ஐயா. உங்களை மாதிரியே தேவையில் இருக்கிறவங்களுக்கு என்னால் இயன்ற உதவியை நான் பண்ணுவேன் ஐயா. ஐயா, நீங்கள் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயா.
ஆண்டவரே, ஆஸ்பத்திரியில் இருக்கும் சகோதரனை ஆசீர்வதித்து காரும். மதுவிலிருந்து மனமாற்றம் பெற்று வாழ்க்கையிலே ஆண்டவரே சந்தோஷமாய் குடும்பமாய் வாழ்வேன் என்று சபதம் கொண்டிருக்கிற இந்த சகோதரனை கண்ணோக்கி பாரும். எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை பின்பற்றி கடவுளுக்காய் வாழ கிருபை செய்யும். மீட்பர் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன்.